வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கும் இன்று வெளியான புதிய சர்வே திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது இருக்கக்கூடிய தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு, இப்போ இருக்கக்கூடிய கள நிலவரத்திற்கு வந்து யார் முதலமைச்சராக ஆவார், யார் முதலமைச்சராக வந்து பார்த்திங்கன்னா வருவாங்க வரக்கூடிய தேர்தலில் அப்படின்றதும், எந்த கட்சி ஆட்சியை பிடிக்க போகுது, அந்த கட்சி மூலமாக யார் வெற்றி பெறப் போகிறார்கள், அப்படி இப்படி என்று பல கேள்விகளும் பல சந்தேகங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒலிக்க ஆரம்பித்து விட்டிருக்கிறது என்றே சொல்லலாம். அதிலும் குறிப்பாக இருக்கக்கூடிய முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வந்து தமிழகத்தில் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு வாக்குகள் இருக்குது, யாருக்கு ஆதரவுகள் இருக்குது, எந்த கட்சியை நோக்கி தொண்டர்களும் சரி, இளைஞர்களும் சரி, பெண்கள்களும் சரி, பொதுமக்கள்களும் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எந்த கட்சியை நோக்கி போகிறார்கள், யாருக்கான மிகுந்த ஆதரவு வந்து தமிழகத்தில் ஒலித்து கொண்டிருக்கிறது அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து இன்னும் வந்து பேசிகிட்டு இருக்குது. ஏன்னா தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கட்சி ரெண்டு கட்சி ஜெயிக்கிறக்கூடிய ஒரு தேர்தல் இல்லைங்க. இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பல கட்சிகள் வந்து போட்டியிடுகிறது. அந்த கட்சியை எதிர்த்து நாம் வெற்றி பெறுவது என்பது கொஞ்சம் சிக்கல் தான், ஓகேங்களா. இருப்பினும் வந்து பார்த்திங்கன்னா புதிய வரவாக இருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கு இன்னும் பெரிய சிக்கல். ஏன்னா புதுசாக தான் வந்துக்கிறாரு. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான அடிமட்ட லெவலில் பூத் கமிட்டி, பூத் ஏஜென்சி என்று வந்து பார்த்திங்கன்னா பல நிர்வாகிகளை போட்டு அந்த இயக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்கோப்போடு வந்து நடத்தணும், ஓகேங்களா. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா திமுக ஒரு எக்ஸலண்ட் வேலையை பார்த்துட்டு இருந்தாலும் கூட தற்பொழுது அந்த இடத்தை வந்து பார்த்திங்கன்னா தவெக நிரப்புமா அப்படின்றது வந்து ரொம்ப கொஞ்சம் யோசனையாகவே இருக்கிறது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய முடிவுகளும் அவர்களுடைய செயல்பாடுகளும் அந்த அளவிற்கு இருக்கிறது அப்படின்னே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் பேசிக்கொள்கிறார்கள். அப்படி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது குறிப்பிட்டு இப்போ சொல்லணும்னா தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் வந்து சற்று கொஞ்சம் வந்து ஆதரவுகள் அப்படி இப்படி வந்து பார்த்திங்கன்னா குறைகிறது. ஆனால் எதனா வந்து திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா மாநாடோ பொதுக்கூட்டமாக நடந்தால் பல மடங்கான ஆதரவு வந்து கூடுகிறது. ஸோ தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியை இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், மற்றும் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இருக்கக்கூடிய இன்னொரு முக்கிய புள்ளி அவரும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து லிங்க் ஆவார் அப்படின்னு வந்து சொல்லி சொல்லி ஒரு சில கூட்டணிகளை வந்து இழுக்கிறாங்க. ஸோ கூட்டணி போனால் விஜய் வெற்றி பெறுவாருன்னு கேட்டிங்கன்னா வெற்றி பெறுவார். தனித்து நின்று வெற்றி பெற மாட்டாரான்னு கேட்டிங்கன்னா பெறுவார். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மெஜாரிட்டியை வந்து பார்த்திங்கன்னா அடைய முடியாது. மைனாரிட்டி லெவல்லேயே வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கொள்கிற ஒரு சூழலுக்கு வந்து அவர் தள்ளப்பட்டு விடுவார். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே சுதாரிச்சுட்டு அதை நிறுத்திட்டு அதுக்கேற்ற போல் என்னென்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவில் வந்து எல்லோரும் இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.